வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Hand pollination பற்றி பார்க்கலாங்க. எல்லாருமே செடி வைப்போம். அந்த செடி வந்து அழகாக இந்த மாதிரி பூ எடுத்து பிஞ்சு எடுத்து காய்கள் வைக்க ஆரம்பிக்கும். ஆனால் காய் வந்து இந்த மாதிரி திரட்சியாக ஆகாமல், இந்த மாதிரி பெரிய காய் ஆனால் தானே நம்ம பொறிக்க முடியும். ஆனால் இந்த மாதிரி காய் ஆகாமல் ஒரு சில செடிகளில் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி பிஞ்சிலேயே அப்படியே பழுத்துரும். இல்லைன்னா காய் வந்து அந்த ஒரே சைஸில் இருக்கும், பெருசே ஆகாது, அப்புறம் கொட்டிடும், அந்த மாதிரியெல்லாம் நடக்குங்க. அது ஏன் அப்படி நடக்குது அப்படின்னா இந்த பாலினேஷன் கரெக்டாக நடக்கலைன்னு அர்த்தம். அதாவது ஆண் பூ, இது வந்து பெண் பூங்க. பெண் பூ பார்த்திங்க அப்படின்னா கீழே ஒரு காய் இருக்கும், மேலே பூ இருக்கும். இது வந்து பாகக்காய். ஸோ மினியேச்சர் பாகக்காய் மாதிரியே இருக்கும், கீழே மேலே பூ இருக்கும். அதே ஆண் பூவில் பார்த்திங்கன்னா கீழே எதுவுமே இருக்காது, ஒரு தண்டு, அப்புறம் அப்படியே பூ வந்திருக்கும். இதுதாங்க ஆண் பூக்கும் பெண் பூக்கும் வித்தியாசம். இது வந்து எல்லா கொடிகள்லையுமே இருக்கும். கூர்ந்து கவனிச்சோம்னா அந்த மகரந்தத்தோட கலரு, பேட்டன் எல்லாமே மாறி இருக்குங்க. நம்ம வந்து பூனா ஓகே ஒரு பூ தான் பூத்துட்ருக்கு அப்படின்னு நினைப்போம். நல்லா கூர்ந்து கவனிக்கிறப்போ இந்த ஆண் பூ பெண் பூ வித்தியாசம் தெரியுங்க. அதாவது இந்த பாலினேஷன் நடக்கிறதுக்கு நமக்கு ஹனி பீஸ், பட்டர்ஃப்ளைஸ் அவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுக்காக தான் நம்ம தோட்டத்தில் வந்து பூச்செடிகள், அதாவது ஹனி நிறைய இருக்கிற பூச்செடிகள் வைக்கணும் அப்படிங்கிறது. நான் வந்து எப்போவுமே தும்பை மலர் செடி இருக்குங்க. மற்ற இந்த மேரிகோல்டு நிறைய ஹனிபீஸ் வருதுன்னு பார்த்திங்கன்னா கேரட் ஃப்ளவரில் அவ்வளோ ஹனிபீஸ் வந்துச்சுங்க. ஸோ அந்த ஹனிபீஸ் நம்ம தோட்டத்துக்கு ஒன்ஸ் வர ஆரம்பிச்சிச்சுன்னா ரெகுலராகவே வந்துட்டுருப்பாங்க. ஏன்னா பூக்கள் நிறையா இருக்கும். ஸோ தேன் குடிக்கிறதுக்காக வந்துட்டுருப்பாங்க. அப்போ வந்து நமக்கு இந்த ஹேண்ட் பாலினேஷன்ற வேலையே தேவையே இல்லைங்க. ஆனால் வரல, நம்ம பிஞ்சு வந்து கொட்டுது அப்படிங்கிறப்ப நம்ம தான் Hand pollination பண்ணி விடணும். அது பண்ணுறது ரொம்ப ஈஸி தாங்க. ஒன்றா இயர்பட்ஸ் வச்சுட்டு இந்த எல்லோ கலர், அதாவது ஆண் மகரந்தத்தை எடுத்து பெண் மகரந்தத்தில் வைக்கணும். இல்லைன்னா நம்ம டூத் ப்ரஷ் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா வெறும் கையிலேயே கூட நம்ம பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, Hand pollination முடிஞ்சது. அது வந்து மகரந்தங்கள் சேர்ந்துச்சுனாவே போதும், காய் அதுக்கப்புறம் பெரிய காய் ஆக ஆரம்பிச்சிரும். இதெல்லாம் அந்த மாதிரி ஆகி பெரிய காய் ஆனது. வாங்க நீங்களும் இந்த மாதிரி ஒரு ஹார்வெஸ்ட் எடுக்கலாம். ஸோ தோட்டம் வையுங்க, கண்டிப்பாக நம்ம தோட்டத்தில் இது போல் நிறைய காய்கள் எடுக்கலாம். இது லைபீரியன் பாகக்காய், ஜெனில் அவங்களோட விதை. இதுவும் லைபீரியன் விதை தாங்க. ராமன் சார்னு ஒருத்தர் லைபீரியன் விதை அவருக்கு போய் அவர் என்கிட்ட கொடுத்தாரு. ஸோ கண்டிப்பாக தோட்டம் வைங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.